Hi hello friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஐம்பொன் தோடு கலெக்ஷன் தாங்க. சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச கல்கம்பல் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸில் இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு ஒரு கிவ் அவேவும் இருக்குங்க. சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச ஒரு கல்கம்பல் டெய்லி ஒர்க் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல கோல்டு லுக்லேயே உங்களுக்கு இருக்க போது. இந்த வீடியோக்கான கிவ் அவே பார்த்திங்கன்னா இந்த அழகான ஐம்பொன் கம்பல் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஏழுக்கல் தோடு, கீழே வந்து உங்களுக்கு விசிறி பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ங்க. ஸ்க்ரூ பேக்கில் கண்டிப்பாக இந்த கிவ்அவேல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதுக்கு நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலயமா கண்டிப்பாக இந்த கிவ்அவே உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த கம்பல் உங்களுக்கு சேல்ஸ்க்குமே உங்களுக்கு அவைலபிள். வேணும் இந்த டிசைன்ஸ் பிடிச்சிருக்குன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு விசிறி பேட்டர்னில் உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணுற மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஒவ்வொரு கம்பலும் ஒரு 2 சவரம் பேட்டர்ன் இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மல்டி ஒர்க்கில் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டட் ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மல்டி ஒர்க். கீழே வந்து உங்களுக்கு ட்ராப்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ பேக் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ், அச்சசலாக தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு 5 to 10 years நீங்கள் வச்சு வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு கம்பல் கலெக்ஷன்ஸ் ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 420 மட்டும்தாங்க இந்த கம்பலோட விலை. 420 ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ். கண்டிப்பாக உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேர்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புக் பண்ணிக்கலாம். 420 ரூபா மட்டும்தான். இவ்வளோ பெரிய ஐம்பொன் தோடு உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன்ங்க கல்கம்பல் 420. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பெரியவங்க போடுற மாதிரியான ஒரு ஸ்டட் கலெக்ஷன்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இது ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனாக இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க, அம்மா, பாட்டி எல்லாருமே இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ட்ரெண்டிங்காக நிறைய பேரும் இந்த மாதிரி போடுறாங்க. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு டைமண்ட் லுக்கில் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு கல்கம்பல் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு விசிறி பேட்டர்னில் மல்டி ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரூபிலுமே உங்களுக்கு அவைலபிள். ஃபுல் ஒயிட் ரூபிலையுமே உங்களுக்கு அவைலபிள். ஃபுல்லாக கல்கம்பல் ரொம்ப அழகாக இருக்குது. மல்டியில் ஒரே ஒரு ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம்.
இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்பலோட விலை பார்த்திங்கன்னா 450 வருங்க. 450 ரூபா வரும். நல்ல ஒவ்வொரு கம்பலும் ஒரு 2 சவரம் பேட்டர்ன் ஸ்க்ரூ பேக் தாங்க. தங்கத்தில் நீங்கள் எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதே சேம் குவாலிட்டியில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபினிஷிங்ஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஜோடியோட விலை 450 ரூபாய். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திலகம் ஷேப்பில் உங்களுக்கு மாடல், திலகம் ஷேப்பில் மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர்க்கு, ஆஃபீஸ்க்கு, காலேஜ்க்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். அப்படியே காதோட ஸ்டட்டாக நீங்கள் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸ் போயிடுமோ அப்படி இல்லை, டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஐம்பொன் மோதிரம் எப்படி உங்களுக்கு தொடங்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இது தொடங்கும். ரொம்ப நல்ல ஒரு ஒர்க்காக இருக்கும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து இது பியோர் ஐம்பொன்றதுனால உங்களுக்கு ரேட் வரும். நீங்கள் 350 ஸ்பெண்ட் பண்ணுறீங்கனாலும் கண்டிப்பாக லைஃப் லாங் ஒரு 5 to 10 years வச்சு நீங்கள் போடலாம். பேட்டர்ன் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பியோர் ஒயிட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. லாஸ்ட் டைம் இது நிறைய பேர் கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தாங்க. வேணுன்றவங்க பார்க்குறவங்க என்கொயர் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃபுல் ஒயிட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே டைமண்ட் கம்பல் மாதிரியே இருக்க பாருங்கள். ஐம்பொன் கம்பல் சூப்பராக இருக்க பாருங்கள். நல்ல இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஸ்டோன்ஸு. இந்த ஐம்பொன் கலருக்கும் இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்குக்கும் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் நல்ல ஹைலைட்ஸாக உங்களுக்கு கீழே அந்த மாதிரி ட்ராப்ஸுமே கொடுக்குறாங்க. கோல்டன் ட்ராப்ஸ் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டோன் ஒர்க்கே கொடுப்பாங்க. இந்த கம்பலில் உங்களுக்கு ப்ளெயினாக கோல்டன் ட்ராப்ஸ் பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் ஸ்க்ரூ பேக்கில் தான் வருது பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோங்க. 420 மட்டும்தாங்க. இந்த கம்பல் எல்லாமே பார்த்திங்கன்னா 420 ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது இந்த கிட்ஸ் வேர் பண்ணுற மாதிரியான ஒரு கம்பலுங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு கம்பல் ப்ளேஸ் பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து கிட்ஸ்க்கெலாம் தங்க நகை போட்டால் தொலைச்சிருவாங்களோன்ற பயம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி ஐம்பொன் கம்பல் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த 3 கல் தோடு மாதிரி, 3 கல் மாதிரி ஸ்டட்டு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கிட்ஸ்க்கு நம்மளே டெய்லி வர ஒரு சிலருக்கு சின்னதாக கம்பல் போடுறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸ்க்ரூ பேக்கு இதில் உங்களுக்கு வந்து 4 கலர் அவைலபிள். நீங்கள் டெய்லி வேர்க்கு, கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ஐம்பொன் கம்பல். இந்த கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் உங்களுக்கு என்னென்ன கலர் அவைலபிள் இருக்குன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வீடியோவில் எல்லாமே ஒரே கலராக தெரிகிற மாதிரி இருக்குங்க. நான் கலர்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். Dark blue, green, black. Dark ப்ளூவில் இருக்குது, க்ரீன் பிளாக்கில் இருக்குது. வேணுன்றவங்க உங்கள் ஆர்டரை என்கொயர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ப்ளூ கலர்.
இது ஆரஞ்ச், இது ப்ளூ. ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் 140 ருபீஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 140 ரூபா மட்டும்தான். இதில் பிளாக்லுமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. நம்ம லாஸ்ட்டாக இந்த கம்பலோட முடிச்சுக்கலாம். ஜே டைப் இயரிங் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே இப்போ வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ். ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். அப்படியே ஜே டைப் இயரிங் டெய்லி வேர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஆஃபீஸ்க்கு, காலேஜ்க்கு எல்லாத்துக்குமே நீங்கள் டெய்லி வேர் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஒயிட் வித் ரூபியில் தான் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. டெய்லி வேர் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் 199 மட்டும்தாங்க. ஒரு ஜோடியோட விலை 199 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அப்படியே பாருங்கள், தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு கிடைக்கிது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.